அதிகாரம் நீத்தார் பெருமை. குறள் இருபத்தி மூன்று. இருமை வகைதெரிந் தீண்டறம் பூண்டார் பெருமை பிறங்கிற் றுலகு. இருமை இரு நிலைகள், இம்மை மறுமை வகை தெரிந்து அவற்றின் இயல்பை உணர்ந்து ஈண்டு அறம் பூண்டார் இவ்வுலகிலேயே அறநெறியை பின்பற்றி வாழ்பவர்கள் பெருமை அவர்களின் மகத்துவம் பிறங்கிற்று பரவுகிறது. உலகு உலகெங்கும். வாழ்வின் உண்மையை அறிந்தவர்கள் இம்மையிலும் நலம் மறுமையிலும் நலம் தரும் அறத்தை செய்கின்றனர். அப்படி வாழ்பவர்கள் எங்கே சென்றாலும் அவர்களின் புகழும் மகத்துவமும் உலகெங்கும் பிரகாசிக்கும். கல்வி, செல்வம், வலிமை என்பவை காலப்போக்கில் அழியும். ஆனால் அறநெறியில் வாழ்ந்த பெருமை மட்டும் நிலைத்து பிரகாசிக்கும். அதாவது இம்மையும் மறுமையும் எனும் இரு நிலைகளின் இயல்பை உணர்ந்து அறநெறியிலேயே உறுதியுடன் வாழ்பவர்களின் பெருமை உலகெங்கும் ஒளிர்ந்து நிற்கிறது. நன்றி.